கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் 10:17.
ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும்.
விசுவாசம் கேள்வியினால என்ன செய்யுமா? வருமா. கேள்வினா என்னது? கேட்கிறதினால். விசுவாசம் எப்படி வரும்? கேட்கிறதினால் வரும். எதை கேட்கிறதினால்? தேவனுடைய வசனத்தை கேட்கிறதினால். நீங்க பிரச்சனையை கேட்டுக்கிட்டே இருந்தா என்ன வராது? விசுவாசம் வராது. உங்களோட நோயை குறிச்சு கேட்டுக்கிட்டே இருந்தா என்ன வராது? விசுவாசம் வராது. நீங்க சூழ்நிலையை குறிச்சு ஆராய்ஞ்சு பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன வராது? விசுவாசம் வராது. தேவனுடைய வார்த்தையை கேட்பதினால் என்ன வருமா? விசுவாசம் வரும். இந்த தேவனுடைய வார்த்தைங்கிறது மூல பாஷை, கிரேக்க பாஷை, எபிரேய பாஷையில எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா கிறிஸ்துவின் வார்த்தை. எதை கேட்டா உங்களுக்கு விசுவாசம் வருமா? கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்டால். இயேசு கிறிஸ்து என்ன செய்திருக்கிறார் என்பதை உங்கள் சூழ்நிலைகளின் மத்தியில் நீங்கள் கேட்கும் போது மாத்திரமே உங்களுக்கு அதில் நம்பிக்கையும் விசுவாசமும் என்ன செய்யும்? வரும். இதுல எனக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதை ஜெயித்தவர் எனக்குள் இருக்கிறார், சிலுவையில் மிக பெரிய மீட்பை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார், இந்த பிரச்சனையை நான் ஜெயித்தேன், சாத்தானுடைய அதிகாரத்தை அவர் உரிந்து கொண்டார், அவனை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டார், அந்த வெற்றியை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார், இந்த நோயை ஜெயித்தவர் எனக்குள் இருக்கிறார். இதை கேட்டாதான் உங்களுக்கு அந்த இடத்துல என்ன வரும்? விசுவாசம் வரும். விசுவாசம் என்ன செய்யும்? வரும். அந்த விசுவாசம் வர்றதுக்கு நாம என்ன செய்யணும்? அவருடைய வார்த்தை என்ன செய்யணும்? கேட்க வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த விசுவாசத்தின் இயல்புல ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வெளியில் நீங்க மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. என் சூழ்நிலை எப்ப மாறும்? என்னோட சரீரத்துல பிரச்சனை எப்ப மாறும்? என்னோட போராட்டம் எப்ப மாறும்? நான் எப்ப விடுதலையை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி வெளியில மாற்றத்தை பாக்குறீங்க. ஆனா விசுவாசமானது முதல்ல உங்களுக்குள் மாற்றத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க வெளியில எதை பார்க்க விரும்புகிறீர்களோ அதை முதலில் உங்களுடைய சிந்தனையில பார்க்க வைக்கும். அதற்கு பிறகுதான் உங்களால வெளியில என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும்.
நீதிமொழிகள் 4:20, 21, 22.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம்.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. எது நம்ம கண்களை விட்டு பிரிக்க கூடாதா? தேவனுடைய வார்த்தை. நீங்க சுகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? இயேசுவின் தழும்புகளினால் நான் சுகமானேன் என்ற வார்த்தை உங்க கண்களை விட்டு என்ன செய்யக்கூடாது? பிரிக்க கூடாது. கண்களை விட்டு பிரிக்க கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் நடந்து போக வேண்டாமா, வேலையை செய்ய வேண்டாமா, நான் வெளியே போக வேண்டாமான்னு கேள்வி கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. உங்க சிந்தனைகளில் இந்த வார்த்தைய உங்க சிந்தனைகளை விட்டு என்ன செய்யக்கூடாதா? பிரிக்க கூடாதா? உங்களுடைய மனக்கண்களில் அவருடைய வார்த்தைகளை நீங்கள் பதித்து வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் போதுதான் உங்களால உள்ளே உங்களால ஒரு விடுதலையை பார்க்கும் பொழுதுதான் வெளியில உங்களால அந்த விடுதலை என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். நிறைய விசுவாசிகள் ஏன் நோய்களோடும் கட்டுகளோடும் இருக்கிறாங்கன்னா, அவர்கள் தங்களை தோல்வி அடைந்தவர்களாக, போராடுபவர்களாக, தோற்று போனவர்களாக இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது உள்ள தேவனால் நான் பிறந்திருக்கிறேன், தேவனால் பிறப்பதெல்லாம் இந்த உலகத்தை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி இங்க எப்போ வெற்றியை பார்க்கிறார்களோ, அவங்க சிந்தனையில எப்போ வெற்றியை பார்க்கிறாங்களோ அப்பதான் அவங்களால வெளியிலையும் வெற்றி என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். விசுவாசம் என்பது உங்களுக்குள் முதல்ல மாற்றத்தை கொண்டு வரும். முதல்ல அது உங்களை தான் மாத்தும். ரெண்டாவது தான் உங்க சூழ்நிலைகள் அது என்ன செய்யும்? மாற்றும். நீங்கள் மாறாமல் உங்களுடைய சூழ்நிலைகள் மாறாது. நீங்க தேவன் எப்போ மாறுவார்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். மாற வேண்டியது யாருதான்? நாம தான் மாறணும். அவர் செயல்பட விடாமல் நம்முடைய செயல்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய நம்பிக்கைகள் அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? தடுத்து கொண்டிருக்கிறது. அவருடைய வார்த்தை முதலில் நம்மை மாற்றும், நம் சிந்தனைகளை மாற்றும், நம்முடைய தவறான நம்பிக்கைகளை மாற்றும், தவறான கற்பனைகளை மாற்றும், தவறான வார்த்தைகளை அது மாற்றும். அது சரியாக மாறும் பொழுது இயல்பாகவே உங்க சூழ்நிலை அங்க என்ன செஞ்சிரும்? மாறிவிடும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
அப்போ உங்களை நீங்க நோயோட இங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? முதல்ல இந்த சிந்தனை மாறினதுக்கு அப்புறம்தான் உங்க சரீரத்துல அங்க என்ன வரும்? சுகம் வரும். நீங்க இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன், என்னால எந்திரிக்க முடியலையே. இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன், இந்த சாப்பாடு எனக்கு ஒத்துக்காதே. இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன், நான் கொஞ்சம் பலவீனமா இருக்கிறேனே. இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன், என்னால முந்தி மாதிரி வேலை செய்ய முடியலையே. சுகத்தங்க நீங்க என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. ஏன்னா உங்க சிந்தனை நோய் என்ன செய்யல? மாறல. நம்மளோட ஆடியோ மாறி இருக்கு, வீடியோ என்ன செய்யல? இன்னும் மாறல. வீடியோவும் மாறணும், ஆடியோவும் என்ன செய்யணும்? மாற வேண்டும். உள்ளே பார்க்காத ஒன்றை உங்களால் வெளியே பார்க்க முடியாது. அது உள்ளே எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கு தான் இங்க வார்த்தை சொல்லுகிறது. மறுபடி வாசிக்கலாம். நீதிமொழிகள் 4:20, 21, 22.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள்.
உங்களுடைய சிந்தனைகள்ல நீங்க சுகம் அடைந்ததாக. ஏன்னா அவர் வார்த்தை அதை தான் சொல்லுது. உன் நோயை நான் சுகமாக்கிட்டேன், உன் நோயை நான் சுமந்து கொண்டேன், உனக்காக நான் பாவமாக்கப்பட்டேன், உனக்காக நான் சாபமாக்கப்பட்டேன், உன்னுடைய சாபங்களை எல்லாம் நான் எடுத்துட்டேன்னு சொல்றாரு. சாப விளைவுகள்ல ஒரு விளைவுகள்ல கூட நாம இருக்க வேண்டாம் என்று அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நீங்க வழியே இல்லாத இடத்துல இருக்கிறீங்களா? அதுல வழியை உண்டு பண்ண அவர் வல்லவராக நின்று கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில உங்களை காட்டிலும் அவர் செயல்படுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு பண்டிகைக்கு ஒரு புது ஆடை ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கிறீங்க. அந்த ட்ரெஸ்ஸை எப்ப போட்டு பார்ப்போங்கிற ஆசை உங்களுக்கு இருக்குமா, பிள்ளைக்கு இருக்குமா? பிள்ளைக்கு இருக்கும். அதை விடையும் யாருக்கு ரொம்ப ஆசை இருக்கும்? நமக்கு இருக்கும். பார்த்து பார்த்து அதை என்ன செஞ்சிருந்திருப்போம், நம்ம செலக்ட் பண்ணி இருந்திருப்போம். அது என்ன விதமா இருக்கு, அது போட்டா எப்படி இருக்குது. அப்போ அவருடைய இயல்புக்கு மாறாக அவருடைய பரிசுத்தம், அவருடைய வல்லமை, அவருடைய மகத்துவம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தன்னைத்தான் வெறுமையாக்கி அடிமையின் கோலம் எடுத்து மனிதனாக இறங்கி வந்து அங்கு சிலுவையில் அத்தனை பெரிய மீட்பை அவர் கொடுத்திருக்கிறாரே. நம்முடைய நோயை அவர் சுமந்து கொண்டார் என்றால் என்ன அர்த்தம்? அந்த நோயில நீங்க இருக்கக்கூடாது என்று அர்த்தம். நம்முடைய பாவத்தை அவர் சுமந்து கொண்டார்னா என்ன அர்த்தம்? நம்ம பாவ விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். நமக்காக அவர் சாபமாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? சாப விடுதலையை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். இதெல்லாம் அங்க வாங்கி நமக்கு ஒரு பெரிய விடுதலையை சிலுவையில் அவர் கொடுத்திருக்கிறாரே, இதை நாம அனுபவிக்க வேண்டும் என்று அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? காத்து கொண்டிருக்கிறார்.
உங்களை காட்டிலும் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தவர். அவற்றோடு கூட உங்கள் சுகத்தை அவர் கொடுக்காமல் இருப்பது எப்படி? உங்களுக்கு விடுதலையை அவர் கொடுக்காமல் இருப்பது எப்படி? உங்களுக்கு சமாதானத்தை அவர் கொடுக்காமல் இருப்பது எப்படி? நீங்க படுத்தால் உங்களுக்கு அவர் தூக்கத்தை தராமல் இருப்பது எப்படி? உங்க பொருளாதார பிரச்சனையில, உங்க கடன் பிரச்சனையில, உங்க கடன்களுக்கு தேவையான பணத்தை அவர் கொடுக்காமல் இருப்பது எப்படி? உங்களுடைய பிள்ளைகள் கடனால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது நீங்க கையில பணம் வச்சுட்டு கொடுக்காம இருப்பீங்களா? இருப்பீங்களா? கொடுப்போம் இல்லையா? கடன் வாங்கி என்றாலும் கொடுப்போம் இல்லையா? நாமே அவற்றை கொடுக்க அறிந்திருக்கும் போது அவர் எப்படி நம்மை தவிக்க விடுவார்? தேவன் அன்பாகவே இருக்கிறார். இதை நீங்க அறிந்து கொள்ளாமல் உங்களுக்கு அங்க என்ன வராது? விசுவாசம் வராது. இந்த விசுவாசம் எப்ப வருமா அப்படின்னா, அவரது வார்த்தையை நம் கண்களை விட்டு நாம் பிரிக்காமல் இருக்கும் பொழுது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.